அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழ் எழுத்துக்களில் உயிர் எழுத்துக்கள் பற்றி படிக்கப் போகிறோம். உயிர் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. மீண்டும் ஒரு முறை சொல்வோமா? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த எழுத்துக்களை நம்ம உச்சரிக்கும் பொழுது இரண்டு விதமான ஓசை வருகிறது அல்லவா? அ, ஆ, அப்படி ரெண்டு விதமாக நம்ம உச்சரிக்கிறதால இந்த எழுத்துக்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். உயிர் எழுத்துக்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று உயிர்க்குறில், மற்றொன்று உயிர் நெடில். ஒன்று உயிர்க்குறில், மற்றொன்று உயிர் நெடில். குறில் என்றால் குறுகிய ஓசை, குறுகிய ஓசை. அ அதுபோல் குறுகிய ஓசை. நெடில் என்றால் நீண்ட ஓசை, நீண்ட ஓசை, அதிக சத்தத்தோடு உச்சரிக்கிறோம், நீண்ட ஓசை. இப்போ உயிர் எழுத்துக்களை எதெல்லாம் குறில் எழுத்துக்கள் பார்ப்போமா? ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரித்து பார்க்கலாம். அ, இந்த எழுத்தை உச்சரிக்கும் பொழுது என்ன ஓசை வருது? அ, அ குறுகிய ஓசை. என்ன ஓசை? குறுகிய ஓசை. ஆ என்ன ஓசை? நீண்ட ஓசை. இ, இ என்ன ஓசை வருது? குறுகிய ஓசை. இ, ஈ என்ன ஓசை? நீண்ட ஓசை. அடுத்து உ, உ என்ன ஓசை? குறுகிய ஓசை. ஊ நீண்ட ஓசை. ஏ, ஏ ஏ என்ற எழுத்தை உச்சரிக்கும் பொழுது என்ன ஓசை வருது? ஏ குறுகிய ஓசை. ஏ என்ன ஓசையில் உச்சரிக்கிறோம்? நீண்ட ஓசை. நம் தலையை இடதுபுறமாக சாய்த்து உச்சரிக்கணும். ஏ நீண்ட ஓசை. அடுத்தது பாருங்க, ஐ அப்படின்னு சொல்லக்கூடாது. ஐ, ஐ என்பது ஐ என்பது நெடில் எழுத்து, அதனால் நீண்டு உச்சரிக்கணும். ஐ. அடுத்த எழுத்து பாருங்க, ஓ. ஓ என்ன ஓசையில் உச்சரிக்கிறோம்? ஓ குறுகிய ஓசையில் உச்சரிக்கிறோம். ஓ.
நீண்ட ஓசையை நாம் அதை உச்சரிக்கிறோம். ஔ, ஔ என்ற எழுத்தையும் என்ன ஓசையில் உச்சரிக்கிறோம்? நீண்ட ஓசையில் உச்சரிக்கிறோம். அப்போ இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களை எதெல்லாம் குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள்? அ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்து எழுத்துக்களும் குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள். அதனால் இது உயிர்க்குறில் எழுத்துக்கள். மீதமுள்ள இந்த ஏழு எழுத்துக்களும் நீண்ட ஓசையில் நம்ம உச்சரிப்பதால் அந்த எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். அப்போது உயிர்க்குறில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஐந்து. என்னென்ன? அ, இ, உ, ஏ, ஓ. சொல்லுங்க. அ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்து எழுத்துக்களும் குறுகிய ஓசை உடையதால் இதை உயிர்க்குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். உயிர்க்குறில் எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து. அடுத்து உயிர் நெடில் எழுத்துக்கள். என்னென்ன ஓசையில் நம்ம நீண்ட ஓசையில் உச்சரித்தோம் எழுத்துக்கள் எல்லாமே? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு எழுத்துக்களையும் நம்ம நீண்ட ஓசையில் உச்சரிக்கிறோம் அல்லவா? அதனால் இந்த ஏழு எழுத்துக்களும் உயிர் நெடில் எழுத்துக்கள். நெடில் என்றால் நீண்ட ஓசை. இந்த ஏழு எழுத்துக்களும் உயிர் நெடில் எழுத்துக்கள். அடுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து உயிர் எழுத்து கிடையாது. ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து ஒன்று, அக்கு. ஆயுத எழுத்து ஒன்று. இந்த ஆயுத எழுத்து எப்படி இருக்குது பாருங்க. மூன்று புள்ளி வடிவத்தில் இருக்கா? ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்று புள்ளி வடிவத்தில் இருக்கிறதால இந்த ஆயுத எழுத்து அக். அக் எழுத்தை முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை அப்படின்னு கூட அழைக்கிறாங்க. எப்படிலாம் அழைக்கலாம்? முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை என்று நாம் ஆயுத எழுத்தை அழைக்கலாம். இந்த ஆயுத எழுத்து ஒரு சொல்லோட நடுவில் மட்டும்தான் வரும். ஒரு சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும். முதலிலோ கடைசியிலோ ஆயுத எழுத்து வராது. நன்றி குழந்தைகளா.